அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த கிரகநிலை இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, வியாபாரம் தொழில் எப்படி அமைய போகுது, இதுனா வரையிலும் கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு இனியாவது ஒரு நல்ல காலம் விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கன்னி ராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி நடக்கிறதுக்கு, அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இனி உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலமா அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். ராசிநாதனாக கொண்ட நம்ம கன்னிராசிக்காரங்க நீங்கள் எப்பயுமே எந்த ஒரு செயலை செய்தீங்கனாலும் அதில் புத்திசாலித்தனமாக அதிகமாக வெளிப்படுத்துவீங்க நம்ம கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன கிரகநிலை மாற்றத்தில் அமைந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறி இருக்கிறார் நம்ம குரு பகவான். உங்களது ராசி ஸ்தானமான தைரிய ஸ்தானமும் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகியவற்றையெல்லாம் நம்ம குரு பகவான் பார்க்கிறார். அதனால் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னா, நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரீதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். அதற்கு சரியான ம ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தா மே ஒன்றாம் தேதி. அன்றைய தினம் கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோக சுபகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கினத்திலிருந்து குரு பகவான் மேச ராசிக்கு ரிஷப ராசிக்கு மாறியிருக்கிறார். இதனால் நம் கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது? குரு பகவான் உங்கள் வாக்கு வன்மை பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்துவார். ஆனால் இதிலெல்லாம் இருந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது நம் கன்னி ராசிக்காரர்களுக்கு.
மற்றபடி உங்கள் ஆன்மீக சின்ன சிந்தனையெல்லாம் அதிகரித்து காணப்படும். புதிய ஆலயங்களெல்லாம் தேடி தேடி சென்று வழிபடுவீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய பங்களிப்பும் அதிகரித்து காணப்படும். உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. அதே சமயம் எவரிடமும் அனாவசிய பேச்சு வேண்டாம். மற்றவர்களின் பேச்சுகளையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களுடைய செயல்பாடுகளை வகுத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. புது புது ஆராய்ச்சிகள் எல்லாம் ஈடுபடுவீங்க. திடீரென்று தொலைதூரம் பயணம் மேற்கொள்வதற்கான நிலைமையும் உங்களுக்கு ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் ஏற்படாது. யோகா, பிராணாயாமம் ஆகியவற்றை செய்து உடல் நலத்தையும் மன வளத்தையும் பெருக்கிக் கொள்வீங்க. செய்தொழிலில் படிப்படியான வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலைமையும் அதிகரித்து காணப்படும். போட்டியாளர்கள் பின்வாங்குவாங்க. அரசு வகையில் சில சலுகைகளும் உங்களை தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத ஒரு வேதனையை பயங்களை கூட முற்றிலும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் குறைகளை கண்டறிந்து அவர்களையும் தயவு தட்சணமின்றி தீர்த்து வைப்பீங்க. உங்களுடைய செயல்களுக்கு நண்பர்களிடமும் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். பெரியோரை தேடி சென்று அவர்களை ஆசி பெறுவீங்க. நேர் வழியில் செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானமும் கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளை பயமின்றி செயல்படுத்துவீங்க. குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களின் நெடுநாளைய ஆசை ஒன்று இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு தெளிந்த சிந்தனையும் பிறருக்கு தகுந்த அறிவும் வழங்குவீங்க. அதனாலேயே உங்களை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரித்து காணப்படுவீங்க. வெளிநாடு வீசா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் வீசா கிடைத்து செல்வதற்கான யோகமும் இருக்குது. காணாமல் போயிருந்த பொருள்கோளை மீண்டும் வந்து உங்கள் கைக்கு சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அதே சமயம் வேலை பளு அதிகரித்தும் காணப்படும் படுவீங்க. எனவே பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. அலுவலக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். வியாபாரிகளுக்கும் தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீங்க. போட்டிகளை சாதுர்த்தியமாக சமாளிப்பீங்க. உபரி வருமானத்தையும் எதிர்பார்க்கலாம். சேமித்து வைப்பதற்கான யோகமும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. அதே டைமில் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்து கொள்வது நல்லது. அரசாங்கத்திடம் ஒரு சில இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தேவையான உதவியெல்லாம் செய்து மகிழ்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கட்சி தொண்டர்களிடமும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய செயல்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சக கலைஞர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் உதவிகளும் அதிகம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமண தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு, இது நாள் வரையிலும் திருமண வரன் தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், உத்தியோகமும் கிடைக்கும். புனித பயனெல்லாம் மேற்கொள்வீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். முக்கிய பிரச்சனைகளுக்கு மௌனம் சாதித்து பிரச்சனைகள் பெரிதாக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் அலட்சியம் காட்டாமல் திட்டமிட்டு படித்து வருவதனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். மற்றபடி உங்கள் படிப்பில் அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்த்த மானியங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கன்னி ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறும். வியாபாரம் அதிகரிக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகத்தில் வேகம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்திசாலித்தனத்தால் நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி அதிகரித்து காணப்படும். விருந்து, விழா, நிகழ்ச்சி இந்த மாதிரி எதுலையாவது கலந்து கொள்வதற்கான சூழ்நிலையும் இருக்குது. அதன் மூலம் கலந்து கொள்வதன் மூலிமா நல்ல ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். குழந்தைகளின் செயல்களில் பெருமை அடைவீங்க. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்து மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திடீர் செலவுகளெல்லாம் உண்டாக்கலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவீங்க. உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் ஏற்படும். எல்லாம் திடீர் பிரயாணம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பிரயாணத்தின் மூலிமா நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். சிறிய முயற்சி செய்வதன் மூலம் உங்களுக்கு வாய்ப்பு கைகூடும். மேலும் உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. புதிய திட்டங்கள் எல்லாம் மேற்கொள்வீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய கடனிலிருந்து விடுபட்டு படிப்படியாக கடனெல்லாம் அடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருப்பவங்களுக்கு தோய்வின்றி கடுமையாக உழைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கன்னிராசியில் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை வீட்டை விட்டு வெளியே வந்து தங்க ஒரு தங்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தொழில் ரீதியாக வெளியில் தங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது.
அதே மாதிரி பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. கடினமான உழைப்பின் மூலியமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலியமாகவும் நல்ல ஒரு பதவி உயர்வு, முன்னேற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நஷ்டம் எதுவுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்படாது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் திடீர் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. ஆனாலும் பணம் சம்பந்தமான விஷயங்களை கவனத்துடன் செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். எந்த ஒரு வேலையும் மிகவும் பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிக்கிறது ரொம்பவும் அவசியம். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா முக்கிய நபர்களோட உதவியும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துவதற்கு அருகில் உள்ள ஐயப்பன் ஆலயங்களுக்கு சென்று சேவித்துக்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுக்கு இருக்கும் சிக்கல்கள், பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் அனைத்துமே தீரும். முடிந்தால் சர்க்கரை பொங்கல் வைத்து ஐயப்பனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இதை புதன்கிழமையில செய்கிறது ரொம்பவும் நல்லது. நன்றி நண்பர்களே.